இந்த மாதிரி சமயத்துல நீங்க IPS அதிகாரியா இருந்திருந்தீங்க.
நான் எல்லாம் சுட்டு தூக்கி வீசிட்டு போயிடுவேன் சார். அது சொன்ன 4 பேர் எஃப்ஐஆர் தூக்கிட்டு வருவாங்க, ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் அதுன்னு வருவாங்க, தூக்கி வெளியே வச்சா தான் சரியாக வரும். அந்த மாதிரி ரத்தம் சார் இது. ஏதோ அரசியல் வந்தாலும் அடங்கி உட்காந்துருக்கிறேன். வேற வழியில கேட்டால் கட்சி பொறுப்பு, தேசிய கட்சி மாநில தலைவரெல்லாம் நீங்க பேசக்கூடாதுங்கிறாங்க. அதனால வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கேன்.
செய்கின்ற கல்வி நிலையங்கள், வேலை செய்கின்ற அலுவலகங்கள், பொது போக்குவரத்து பகுதிகள், இங்கெல்லாம் பெண்களுக்கு எதிரான பாலியல் சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது மாநில அரசு பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி கவலைப்படுகிறதா என தெரியாத சூழல் உருவாகி கொண்டிருக்கிறது.
அந்த வழக்கை இப்ப நான் சுட்டி காட்ட விரும்புறேன். செங்கார்ங்கிறவரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ.
எம்எல்ஏ.
அவர் ஒரு பெண்ணை ரேப் பண்ணி அந்த வழக்கை பதிவு செய்ய கூட காவல்துறை மறுத்துருச்சு. அதுக்கப்புறம் யோகி ஆதித்யநாத்தினுடைய இல்லத்தின் முன்னாடியே தீக்குளிக்க சென்ற பிறகுதான் கேஸே ஃபைல் ஆச்சு. அதுக்கப்புறம் தண்டனை வாங்கி இன்றைக்கு சிறைக்கு போயிருக்கார். அந்த பெண்ணோட அப்பாவை கொன்னாங்க. தேவையற்ற ஒரு வழக்குல அவளை சம்பந்தப்படுத்தி அவங்க சாட்சி கொடுக்க போன போது லாரியில போயிட்டு இருந்த போது அவங்க வழக்கறிஞர் உட்பட படுகாயம் ஏற்பட்டு 3 பேர் செத்து போனாங்க விட்னஸ் கொடுக்கறதுக்கு. இது எல்லாமே யூபி அரசாங்கத்தின் இதுல நடந்த அந்த வழக்குல நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்புறம் அந்த மாநிலத்திலிருந்து வேறு மாநிலத்திற்கு வழக்கு மாற்றப்பட்டது. எங்க தவறு நடக்குதோ அதை சுட்டி காட்ட வேண்டியது நமக்கு கடமை. அதே போல ஆசிஃபா வழக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப நாளெல்லாம் கிடையாது. ஆசிஃபா வழக்குல கூட 2 பிஜேபி அமைச்சர்கள் அந்த ஊர்வலத்துல எதிர்ப்பு தெரிவிச்சு யாருக்கு, குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பங்கேற்றார்கள். எனவேதான் இதை சொல்லுகிறோம். நாங்க எதுவும் அப்படியே பூசி மறைச்சு பேசல, கட்சி அரசியல் பேசல. நடந்த விஷயங்கள் ஊடகங்களிலே வெளிவந்தது, அதைத்தான் நமக்கு பேசுறோம்.
சரி.
இல்ல அக்கா, ஒரு நிமிஷம்.
திரும்ப திரும்ப அவர் செஞ்சாரு செஞ்சாருன்னா செய்ய வேண்டியது இதெல்லாம் ஏன் செய்யலன்னு நான் கேட்கிறேம்மா.
இல்ல
நீங்க மத்திய பிரதேசத்துல சொல்லுங்கம்மா, நீங்க மத்திய பிரதேசத்துல யூபியில சொல்லுங்க, எங்கெங்கெல்லாம் பிஜேபி இருக்கோ அங்கெல்லாம் சொல்லுங்கம்மா.
2558 வழக்குகள் இருக்கின்றது. இல்ல எல்லாத்துலயுமே நான் சொல்றேன்.
ஒரு நிமிஷம், நீங்க பிஜேபி ஆளுகிற மாநிலங்கள் ஒட்டு மொத்தமாவும் எடுத்து சொல்லுங்க.
இல்ல நான் எதற்காக நான் இந்த கருத்தை சொல்றேன்னா, நீங்க பெண்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் நீங்க போகணுமா இல்லையா?
நான் கேட்கறதுக்கு ரெடியா இருக்கேன். மக்கள் வந்து கேட்க ரெடியா தான் இருக்காங்க.
பெண்கள் இல்ல பெண்கள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் போக வேண்டும். ஆனால் அதை விடுத்து நீங்கள் உத்தரப்பிரதேசத்தை மட்டும் நீங்கள் குறிவைத்து சொல்வதென்றால் உத்தரப்பிரதேசத்தில் எல்லா விதமான நடவடிக்கைகளையும் அங்கே உள்ள முதலமைச்சர் எடுத்திருக்கிறார். அங்கே அந்த குழந்தை எரியூட்டப்பட்ட பொழுது கூட தேசிய மகளிர் ஆணையம் உடனடியாக முன்வந்து, தாமாக முன்வந்து அந்த அரசுக்கு நோட்டீஸ் அனுப்பி இருக்கிறது. 3 பேர் கொண்ட குழுவை, 3 பேர் கொண்ட, ஒரு நிமிஷம்க்கா, 3 பேர் கொண்ட குழுவை அமைத்து 7 நாளைக்குள் அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்.
கனிமொழி
அனைத்து விதமான நடவடிக்கை, அதாவது ஒரே ஒரு சம்பவம் சொல்லிடுறேன் கோபி.
இல்ல இல்ல, இதுல ஒரே ஒரு விஷயம் கனிமொழி, நீங்க பதில் சொல்லுங்க. பதில் சொல்லுவதற்காக ஒரு கேள்வியை நான் முன்வைக்கிறேன்.
இல்ல பதில் தான் நான் சொல்றேன். இல்ல நான் பதில் தான் சொல்றேன்க்கா. ஒரு நிமிஷம், இந்த இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
நீங்க பதில் சொல்லணுங்கிறதுக்காக ஒரு கேள்வியை நான் முன்வைக்க வேண்டி இருக்கிறது.
வாழையூரில் இல்ல வாழையூர்ல ஒரு நிமிஷம் நான் இத சொல்லிடுறேன், நீங்க சொல்லுங்க.
ஒண்ணு இல்லம்மா, யூபிய பத்தி பேசுறதுங்கிறது எங்களுக்கு என்ன மாமனா மச்சானா இல்ல பங்காளி தகராறா மொழி தகராறா சொல்லுங்க.
வாழையூர்ல 2 ஒடுக்கப்பட்ட சகோதரிகள் செத்து போனாங்க, பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகி செத்து போனாங்க, அவர்கள் விடுவிக்கப்பட்டார்கள்.
அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது.
அப்ப எங்க போனீங்க?
ஒரே ஒரு நிமிஷமா நான் என்ன கேக்குறேன்,
ஊடகங்கள் நீதி கேட்கல? அறம் பேசும் ஊடகங்கள் ஏன் அந்த பெண்களுக்கு
ஒரே ஒரு நிமிஷம் நீங்க பேசுறீங்க இல்லையா, இதே
கனிமொழி ஒரு நிமிடம், கனிமொழி ஒரு
வாதாடல?
உத்தரப்பிரதேச பத்தி பேசக்கூடாதுன்னு சொல்றீங்க இல்லையாம்மா, உங்களுக்கு தாம்மா நான் சொல்றேன், உங்களுக்காகத்தான் நான் ஒரு நிமிஷம் சொல்றேன்.
நிமிடம். அவங்க ஒரே ஒரு கேள்வி மட்டும் முன் வைக்கிறாங்க, அதுக்கு பதில் சொல்லுங்க. சாந்தகுமார் தொடர்ந்து பேசுங்க.
அவசியம் இருக்கின்றது என்று பெண்களின் பாதுகாப்பை முன்னிறுத்தி தான் அனைத்து விதமான நடவடிக்கைகளிலும் மத்திய அரசு, பாரத பிரதமர் மரியாதைக்குரிய மோடி அவர்கள் முன்னெடுத்து செல்கின்றார். அதை வைத்துத்தான் இந்த போக்சோவில் கூட நிறைய சட்ட திருத்தங்கள் 2019 பாத்தீங்கன்னா
இல்ல இப்ப அப்படி முன்னெடுத்து செல்லும் பட்சத்துல இப்ப ஹத்ராஸ் போன்ற சம்பவங்களை நடைபெற வாய்ப்பு இருக்காதுல்ல? குறிப்பா 2018 வந்து 3,78,000 பாலியல் வன்கொடுமைகள் நிகழ்ந்திருக்கிறது. இப்போ 2019 4,05,000 உயர்ந்தது. சராசரி 7.3 விழுக்காடு அதிகரிப்பதற்கான காரணம் என்ன? யார் பொறுப்பேற்பது?
7 நாளைக்குள்ள நீங்க அந்த அறிவிக்கை கொடுக்கணும்னு சொல்றாங்க. ஆனா அந்த
இல்ல இதெல்லாம் நியமனம் பண்ணாங்க, ஆனா கடைசி அடக்கம் செஞ்சது யாரு? போலீஸ் தான் அடக்கம் செஞ்சாங்க. அப்ப அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது?
இல்ல அந்த போலீஸ் அடக்கம் செய்ததை கூட
அப்ப உறவினர்களை கொடுத்தீங்களா? அந்த அந்த பெண்மணி, இளம் பெண், பாலியல் கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க. அவங்க சடங்கோட அவங்களோட இறுதிச் சடங்கு அவங்க குடும்பத்தாரால பண்ண முடிஞ்சுதா?
இல்ல, அததான் நான் சொல்றேன். அந்த பெண் அப்படி செய்தது உடனடியாக தேசிய மகளிர் ஆணையம் உடனடியாக அவங்களுக்கு தாமாக முன்வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. உத்தரப்பிரதேச அரசுக்கும் அவர்களுக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இன்னும் சொல்ல போனா இதற்கு முன்னாடி ஒரு பெண் பாதிக்கப்பட்டது கூட
அப்ப அரசு செய்தது தவறுன்னு ஒத்துக்கிறீங்களா? அரசு, பாஜக அரசு செய்தது தவறுன்னு ஒத்துக்கிறீங்களா இந்த விஷயத்துல, ஹத்ராஸ் சம்பவத்தை பொறுத்தவரையில?
இல்ல நான் தவறு நான் சொல்லலைங்க. அதாவது அததான்
இது ஒரு அதிர்ச்சி தரத்தக்க சம்பவம் தான். இதை அரசியலாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு யாரும் இதை செய்ய அது அந்த மாநிலத்துக்குள்ள உள்ள நுழையல. அதனால எந்த ஒரு கட்சியுமே அரசியலுக்காக என்று சொல்லி அவர்களை தள்ளி விடுவது, போலீஸ்காரர் எப்படி தள்ளினாரு அந்த மாதிரி தள்ளி விடுவது என்பது வந்து சரியான முறை அல்ல. எந்த பெண்ணாக இருந்தாலும், தலித் பெண்ணா இருந்தாலும் வேறு எந்த பெண்ணாக இருந்தாலும் பாலியல் வல்லுறவுக்கு ஆளாகிற பொழுது அந்த சம்பவத்தை மட்டுமே கணக்கில் எடுத்துக்கொண்டு இதை எப்படி சரி செய்வது, இதை எப்படி குறைப்பது என்று பார்க்க வேண்டியதுதான் ஒரு அரசாங்கத்தினுடைய கடமை, ஒரு போலீஸின் கடமை. ஆனால் அந்த கடமை இந்த ஹாத்ராஸ் கேஸ்ல சரியாக நடத்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிறது தான் ஒரு அடிப்படையான கேள்வி. 2017 12 நிர்பயா வழக்குல சொன்னதெல்லாம் அங்க இருக்கட்டும். நான் என்ன கேட்கிறேன், இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு அரசு எடுத்த நிலைப்பாடு சரியானது தானா? ஒரு பெண் சொல்றா, 2 வாரம் வந்து பாதிக்கப்பட்டு நான் கேங் ரேப்ல ஆளானவள் என்று தெரிந்து நாக்க கூட அறுத்துட்டு போயிடுறாங்க, எங்க உண்மை வெளியே வந்துருமோன்னு. அப்போ ஒரு கேங் ரேப்புக்கு ஆளான ஒரு பெண் வந்தா அந்த பெண் சொல்வதற்கு முன்பு பாலியல் வன்முறை நடந்திருக்க கூடும் என்று கருதியாவது அவர்கள் வந்து உடனடியாக அரசாங்கம், அரசு அதிகாரிகள், அரசு டாக்டர்கள் இவர்கள் என்ன செய்திருக்க வேண்டும்? அந்த பொண்ணை உடனடியாக பார்த்திருக்கணும். பாலியல் வல்லுறவுக்கு இவள் ஆளாக்கப்பட்டாளா என்று டெஸ்டுக்கு அனுப்பியிருக்கணும். ஆனால் அதையெல்லாம் ஒண்ணுமே செய்யாம 22ஆம் தேதி சொன்னதாக சொல்லி 25 அனுப்பும் போது, அதாவது ஒரு சம்பவம் நடந்து 72லிருந்து 90 மணி நேரத்திற்குள்ளாக அந்த பெண்ணின் பிறப்புறுப்பிலே அதற்கான அடையாளங்கள் தெரிகிறதா என்று பார்க்க வேண்டும். அதுக்கப்புறம் தெரியாது, அதுதான் சயின்ஸ் சொல்லுது. ஆனா அதற்கு மாறாக பலமுறை கழுவப்பட்டு பலமுறை சுத்தம் செய்யப்பட்டு துணிகள் மாற்றப்பட்ட நிலையிலே அந்த பெண்ணை வந்து பரிசீலித்து அந்த மாவட்டத்தினுடைய காவல்துறை அதிகாரி சொல்றாரு, இல்ல இல்ல அப்படி ஒன்று நடக்கவே இல்லை, ரேப் பண்ணப்படவே இல்லை, அதுக்கான ஸ்பெர்ம்ஸே காணல அப்படின்னு சொன்னாங்கன்னா இது யாருடைய தப்பு? அதற்கு பொறுப்பேற்றிருக்கக்கூடியவர் யாருன்னு கேட்டா மாநில முதல்வர் தான். கட்சியை விடுங்க, எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சரி, இப்படி ஒரு அறிக்கை வருவதற்கு என்ன காரணம் என்று யோசிச்சு உடனடியா பண்ணணும். ஏன் அவ்வளவு நாள் கொடுக்கல? ஒரு வாரம் ஏன் அமைதியா இருக்கிறீங்க? இன்றைக்கு தேசிய மகளிர் ஆணையம் நீ ஏன் கேட்காம திடீர்னு போய் ராத்திரியில சொந்தக்காரர் இல்லாம எரிச்சேன்னு கேட்டது இல்லையா? இதே தேசிய மகளிர் ஆணையம் இந்த சம்பவம் நடந்தவுடனே அவளுக்கு பாலியல் வல்லுறவு நடந்திருக்கிறதா இல்லையா என்று பரிசோதிக்க வேண்டும் ஏன் குரல் கொடுக்கல? அப்ப அரசு யந்திரம் எல்லா கட்டங்களிலும் மெத்தனமாக இருந்திருக்கிறது என்பது நமக்கு நன்றாக தெரிகிறது.
இல்ல, இந்த சம்பவத்துக்கு பிறகு முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் குறிப்பிடுகிறார், உடனே நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்கிறாரு.
அதை விட அநியாயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவளே பாலியல் வல்லுறவுன்னு பேசியாச்சு. ஆனால் அதுக்கு பிறகு கூட
இது போன்ற விஷயங்கள் விரைவு நீதிமன்றங்கள் மூலமாக தீர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். அரசோட நடவடிக்கை நம்ம வரவேற்கத்தக்க செயலாக இருப்பது.
எப்போ எத்தனை நாள் கழிச்சு அந்த பொண்ணு இருங்க, அந்த பெண் இல்ல வரவேற்க தகுந்த நடவடிக்கை எப்பொழுது எடுக்க வேண்டுமோ எடுக்கவில்லை. எஸ்ஐடியை ஆரம்பிச்ச பிறகு, அதற்கு பிறகு இன்றைக்கு சிபிஐக்கு டிரான்ஸ்பர் பண்றதுக்கு முன்னாடி அல்லது சஸ்பெண்ட் பண்றது, எஸ்பியை சஸ்பெண்ட் பண்றதுக்கு முன்னாடி இதையெல்லாம் எப்போது செய்ய வேண்டுமோ அப்போது செய்யாமல் காலதாமதப்படுத்தி நீங்க ஏங்க அந்த பொண்ணை போய் எரிக்கிறீங்க உடனடியா? பெற்றோர்கிட்ட சொன்னீங்களா? பெற்றோர் அழைச்சிட்டு போனீங்களா? ஒரு பெண்ணுக்கு, அதாவது நம்முடைய சட்டம் சொல்லுதுங்க, Article 21 of the Constitution clearly states ஒரு பெண் வாழ்வதற்கான உரிமை, கண்ணியமாக வாழ்வதற்கான உரிமை இருக்கு. அதே போலதான் பரமானந்த கட்டா வழக்குல சுப்ரீம் கோர்ட் சொல்லிச்சு, ஒரு பெண் இறந்தால் அவளை அடக்கம் செய்வது என்பது கண்ணியமான முறையில நடத்தப்பட வேண்டும், அவளுடைய மத நம்பிக்கைகளுக்கு ஏற்பட. ஏங்க, ஒரு அப்பா அம்மா வந்து ஒரு சாங்கியம் செய்யாம சடங்கு செய்யாம ஒரு புதத்தை ராத்திரி பணத்தை வந்து ராத்திரியோட ராத்திரியா யாருக்கும் தெரியாம நீங்க எரிக்கிறீங்கன்னா நீங்க எல்லாம் என்ன அரசாங்கம்?
சரி
காவல்துறை என்பது ஒரு அரசாங்கத்தின் ஒரு அங்கம் தானே. அப்ப என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு பாருங்க.
சரி, கனிமொழி குறுக்கிட்டு வராங்க, உங்களுக்கு பதில் சொல்ல வராங்க. சரி சரி, திரும்பி வரேன்.
அப்போ எங்கேயோ ஒரு இடத்துல இங்கே ஒட்டுமொத்தமாக யாரையோ காப்பாற்ற வேண்டும் என்கிற குளறுபடி இங்கே தெரிகிறது.
சாந்தகுமாரி உங்களுக்கு பதில் சொல்ல வராங்க.
ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு 2 குழந்தைகள் கோபி, 2 குழந்தைகள், 13 வயது சிறுமி.
இந்த ஊரை பத்தி பேசுங்கன்னு சொன்ன உடனேயே ஒவ்வொரு முறையும் மற்ற ஊர்களை கைகாட்டுவது மட்டுமே இவர்களுக்கு வழக்கம்.
இல்ல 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 நீங்க அததான் நான் கேக்குறேன்.
ஒரு ஊரை பத்தி பேசிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கிற வழக்கு ஹாத்ராஸ் வழக்கு, அதை பற்றி பேசுறோம்.
இல்ல இல்ல
அதை விட்டுட்டு வாளையார்ல பாரு, கேரளால பாரு, இன்னொன்னுல பாருன்னு சொல்றதுல ஏதாவது அர்த்தம் இருக்கா?
இல்ல இல்ல நான் அததான் நான் கேட்கின்றேன். ஒரு பெண், நான் உங்களுக்கு சொல்ற ஒரே ஒரு கருத்தை நீங்க எடுத்துக்கங்க, உள்வாங்கிக்கங்க.
கேள்வி என்ன? இப்படி நடந்திருக்கிறதே, இதற்கு யார் பொறுப்பேற்பது?
ஒரு பெண் பாதிக்கப்பட்டா, இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், இன்னைக்கு நான் ஒரு புள்ளி விவரம் வச்சிருக்கேன். அதாவது 74 பேர் ராஜஸ்தானில் பாதிக்கப்படுகிறார்கள், 58 பேர் கேரளாவில் பாதிக்கப்படுகிறார்கள். இப்படி ஒரு புள்ளி விவரம் சொல்லுது. அப்ப யூபியினுடைய மக்கள் தொகையை நீங்க கணக்கெடுத்துக்கங்க. அங்கே உள்ள வழக்குகள், பெண்களுக்கு எதிரான வழக்குகள் பாத்தீங்கன்னா 3065.
எங்க யூபியில பாதிக்கப்பட்டவங்க எத்தனை பேருன்னு புள்ளி விவரம் சொல்லுதல்ல. இப்போ
இல்ல இல்ல நான் புள்ளி விவரம் தான் சொல்றேன், புள்ளி விவரம் சொல்றேன். இதே இது வந்து கேரளாவில வெறும் 3 கோடி மக்கள் தொகை உள்ள கேரளாவில் உள்ள வழக்குகள் 2023.
மதிப்பிற்குரிய கனிமொழி அவர்களே, ஒரு நிமிஷம் நீங்க நிற்கணும். நேற்றைக்கு தேசிய குற்ற, நான் சொல்லலமா, நான் சொல்லவில்லை.
இல்லக்கா, நான் சொல்ல வேண்டியதை சொல்றேன். நீங்க பெண்கள் பாதிக்கப்பட்டா எல்லா இடங்களிலும் ஏன் குரல் கொடுக்கவில்லை?
ஒரு விஷயம் நீங்க புரிஞ்சுக்கணும். இங்க நான் பேசுகிற விஷயங்கள் வந்து யாரோ ஒரு எதிர்கட்சிக்காரர்கள் பேசு
ஏன் குரல் கொடுக்கல? இல்ல இல்ல கேரளா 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 என்பது ராகுல் காந்தி அவர்களுடைய தொகுதி தானே. ஏன் நீங்க அங்க செல்லல.
இல்ல, ஒரே ஒரு நிமிஷம்.
சமீபத்துல அரசாங்கம் ஒரு
கனிமொழி, திருமதி
முதல்ல கேரளாவை விட்டுட்டு முதல்ல
குழந்தையை
சாந்தகுமாரி வந்து காங்கிரஸ் பிரஜையா அங்க பேசல, ஒரு மூத்த வழக்கறிஞரா அவங்க கேள்வியை முன்வைக்கிறாங்க.
ஹாத்ராஸ் இன்றைக்கு நடந்திருக்கிற சம்பவத்தை பத்தி
ஹத்ராஸ் சம்பவம் குறித்து கேள்வி கேட்டா நீங்க மற்ற ஊர்களுக்கு போறீங்களா, இப்ப
இல்ல, அததான் நான் சொல்ல வரேன்.
எனக்கும் காங்கிரஸ்க்கும் என்ன சம்மந்தம்?
நடந்த சம்பவம் குறித்து பேசுங்கிறாங்க.
அவர்கள் குறிப்பிட்டு இந்த ஹத்ராஸ் சம்பவத்தை சொன்னதுனால நான் சொல்றேன்.
மற்ற ஊர்களுக்கு தான் ஏன் போறீங்கன்னு நான் கேட்கிறேன் நானு.
எல்லா இடங்களிலும் ஹத்ராஸ் சம்பவத்திற்கு பாரதிய ஜனதா கட்சி கடும் கண்டனங்களை சொல்கின்றது.
இப்போ இல்ல இல்ல ஒரே ஒரு நிமிஷம் இல்ல, இதுக்கு நான் பதில் சொல்லியாகணும்.
அங்கே உள்ள முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கைகளை
முதல்ல நெறியாளருக்கு ஒரு கோரிக்கை, இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய விஷயத்தை விட்டு விலகி வெளியே போக கூடாது.
ஒரு நிமிஷம் கனிமொழி, உங்களுக்கு பதில் சொல்ற வராங்க. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
இல்ல, அதாவது பெண்களுடைய இன்றைய தலைப்பு,
இருங்க. இல்ல, இதுல என்னன்னா இப்ப நாங்க சொல்லுகிற புள்ளி விவரமோ அல்லது மீடியாக்கள்ல பேசப்படுகிற புள்ளி விவரங்களோ, இப்ப பேசப்படுகிற புள்ளி விவரங்கள் அது ஊடகங்கள் ஆகட்டும் அல்லது தொலைக்காட்சிகளில் ஆகட்டும், எங்கேயும் நாங்க பேசுறதாகட்டும், ஏதோ சாந்தகுமாரி கொண்டு வந்து கொடுத்த புள்ளி விவரம் அல்ல, அல்லது கோபி கொடுத்த புள்ளி விவரம் அல்ல, எதிர்கட்சிகள் கொடுத்த புள்ளி விவரம் அல்ல.
கனிமொழி ஒரு நிமிடம், அவங்க கேள்வி முன் வைக்கிறாங்க.
உங்கள் தலைமையில ஆட்சி நடக்கிற பொழுது தேசிய குற்ற ஆவண பதிவகம் கொடுத்திருக்கக்கூடிய புள்ளி விவரம். அதுல சொல்றாங்க உத்தரப்பிரதேச மாநிலம் தான் ஹையஸ்ட் ரேப் கேசஸ் சொல்றாங்க. நாங்கெல்லாமா உங்க அரசாங்கத்தின் கீழே செயல்படக்கூடிய அந்த அமைப்பு சொல்லுகிறது அதிகமாக தலித் பெண்கள் பாதிக்கப்படுகிறார்கள்னு சொல்லுகிறது. ஒரு நாளைக்கு 87 பெண்கள் வல்லுறவுக்கு ஆளாகிறார்கள் என்று சொல்லுகிறார்கள். என்ன சொன்னா அரசு சொல்லாம வேற யாரை சொல்ல முடியும்? அந்த இடத்துல ஏன் இந்த மாதிரி நிறைய தலித் வழக்குகள்ல கன்விக்ஷன் ரேட் என்பது மிக குறைவாக இருக்கிறது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இப்ப கேஸ் எல்லாம் ஃபைல் பண்றாங்க. ஒண்ணு, பதிவு செய்வதற்கே தலித் மக்கள் அஞ்சுகிறார்கள். ஏனென்றால் அவர்கள் பெரிய சக்தியை, ஆதிக்க சக்திகளை எதிர்த்து குரல் கொடுக்க வேண்டும், அஞ்சுகிறார்கள். அதை தாண்டி நின்று அவர்கள் வந்து புகார் கொடுத்தாலும் கூட வழக்கை நடத்துவதற்கு அவர்களுக்கு திராணி கிடையாது. They are all daily wages, தினக்கூலிகளாக இருக்கக்கூடிய நபர்கள் கோர்ட்ல வந்து அன்றாடம் நின்றுட்டு போராடுகிற சக்தி கிடையாது, பட வசதி கிடையாது, அதிகார பலம் கிடையாது. அப்ப இந்த சந்தர்ப்பத்துல தான் காவல்துறையை சார்ந்தவர்கள், அது யூபியில மட்டுமல்ல இந்தியா முழுவதிலும் இருக்கக்கூடிய காவல்துறையினர் செய்வது என்னன்னு கேட்டா, போலீஸ் மத்தியிலேயே அந்த சாதிய வேறுபாடு என்பது அப்படியே ஊன்றி போயிருக்கிறது. தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகள் நடக்கிற பொழுது வழக்கை பதிவு செய்வதை எவ்வளவு தூரம் தாமதப்படுத்த வேண்டுமோ அப்படி தாமதப்படுத்துறாங்க. ஒரு வாரம் 10 நாள் கழிச்சு தான் எஃப்ஐஆரே போடப்படுகிறது. அப்புறம் எஃப்ஐஆர் போட்டு சார்ஜ் ஷீட் ஃப்ரேம் போடுறதுங்கிறது 90 நாட்களுக்குள்ள போடப்பட வேண்டும். ஆனால் SC ST act சொல்லுது 60 நாளைக்குள்ள நீங்க போடணும்னு. ஆனா நம்முடைய காவல்துறையினர் SC ST act அதுல பயன்படுத்துவதற்கு பதிலாக இந்த 18 வயதுக்கு கீழான குழந்தைகள் வருகிற பொழுது போக்சோ சட்டத்தின் கீழே அதை தாக்கல் செய்கிறார்கள். அப்ப என்ன ஆயிடுதுன்னு கேட்டா 90 நாள் பல இடங்களிலே 90 நாளைக்குள்ள சார்ஜ் ஷீட் பண்ணாமலே நிறைய பேர் பெயில்ல வெளியே வந்துடுறாங்க.
சரி
வந்த பிறகு யார் குற்றம் சாட்டப்பட்டவர்களோ அவர்கள் வெளியே வந்ததோடு சாட்சியங்களை கலைத்து விடுகிறார்கள்.
நான் அமைதியா பேசிட்டு இருக்கிறேன்.
இங்க நடந்த 2 சம்பவங்களை நீங்க பதில் சொல்லுங்க.
இல்ல, நீங்க பேசுறப்ப நான் அமைதியா பேசிட்டு இருக்கிறேன்.
இந்த ரெண்டே ரெண்டு கேள்விக்கு மட்டும் நீங்க பதில் சொல்லுங்க.
நான் பேசும் பொழுது 2 நிமிடங்கள் நீங்கள் அமைதியாக கேட்டுவிட்டு நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஏன் டெஸ்ட் எடுக்கல? ஏன் ராத்திரியில யாரும் இல்லாம போய் எரிச்சிங்க?
இல்ல, இந்த கேள்வியை நீங்க முன்வைக்கிறப்ப இல்ல இந்த கேள்வியை நீங்க முன்வைக்கிறீங்க இல்லையா?
போலீஸ்காரர் யாரு? மாமனா மச்சானா கொள்ளி வைக்க சொல்லி அனுப்புறதுக்கு? Why should they do that? அதுக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இவ்வளவு தூரம் நீங்க முன்வைக்கிறீங்க இல்லையா? நீங்களே சொல்லியிருக்கிறீங்க யூபியில இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அங்கே உள்ள முதலமைச்சர் கடுமையான நடவடிக்கைகளை எடுத்தார் என்று நீங்களே சொல்லிக்கிறீங்க. ஏற்கனவே நான் திரும்ப திரும்ப குறிப்பிட்டிருக்கிறேன், யூபி அரசாங்கம் முதலமைச்சர் கடுமையான அதாவது பெண்களுக்கு எதிரான குற்றங்களை, நான் சொல்றதை நீங்க குறுக்க பேசினா ஒண்ணுமே கேட்காது.
இல்லம்மா, அப்படி சொல்லலம்மா. தீ குளிக்கிறதுக்கு போறதுக்கு பிறகுதான் எடுத்தாங்கன்னு சொன்னேன்.
இல்ல ஒரு நிமிஷம் நான் சொல்றத சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. நீங்கள் இதை குறிப்பிட்டு சொல்வதனால் நான் சொல்றேன். பிஜேபி எம்எல்ஏ நீங்க குறிப்பிட்டு சொல்வதனால் நான் சொல்றேன்.
இல்லம்மா, நான் சொல்லாத விஷயத்த நீங்க சொன்னதா சொல்றீங்கம்மா. நான் சொல்லாத விஷயம் யூபியில முதல்வர் நடவடிக்கை எடுத்தாருன்னு நான் சொல்லல.
இல்லக்கா, நீங்க இல்ல யூபியில
அவர் பதிவு கூட பண்ணாத போது அந்த முதல்வர் வீட்டு முன்னாடி தீக்குளித்த பிறகுதான் உன்ன வழக்குல அந்த பெண்ணோட கேஸே பதிவு செய்யப்பட்டதுன்னு சொல்லல.
இல்ல
நான் அவர் நடவடிக்கை எடுத்தாருன்னு சொல்லலம்மா.
இல்ல இல்ல அதனாலதான் நான் சொல்றேன். அதாவது பெண்களுக்கு, அதாவது நான் ஒரு கருத்தை நான் வலியுறுத்துறேன் அக்கா, ஒரு கருத்தை நான் வலியுறுத்துறேன்.
அதுக்கப்புறம் அந்த வழக்கு அந்த மாநிலத்திலே நடத்த முடியாதுன்னு உச்ச
இல்ல இல்ல
நீதிமன்றம் அதை வந்து வேற மாநிலத்துக்கு மாத்துச்சு.
இல்ல நான் வைக்கக்கூடிய
அந்த வழக்கை இப்ப நான் சுட்டி காட்ட விரும்புறேன். செங்கார்ங்கிறவரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்எல்ஏ.
எம்எல்ஏ.
அவர் ஒரு பெண்ணை ரேப் பண்ணி அந்த வழக்கை பதிவு செய்ய கூட காவல்துறை மறுத்துருச்சு. அதுக்கப்புறம் யோகி ஆதித்யநாத்தினுடைய இல்லத்தின் முன்னாடியே தீக்குளிக்க சென்ற பிறகுதான் கேஸே ஃபைல் ஆச்சு. அதுக்கப்புறம் தண்டனை வாங்கி இன்றைக்கு சிறைக்கு போயிருக்கார். அந்த பெண்ணோட அப்பாவை கொன்னாங்க. தேவையற்ற ஒரு வழக்குல அவளை சம்பந்தப்படுத்தி அந்த அவங்க சாட்சி கொடுக்க போன போது லாரியில போயிட்டு இருந்த போது அவங்க வழக்கறிஞர் உட்பட படுகாயம் ஏற்பட்டு 3 பேர் செத்து போனாங்க விட்னஸ் கொடுக்கறதுக்கு. இது எல்லாமே யூபி அரசாங்கத்தின் இதுல நடந்த அந்த வழக்குல நடந்திருக்கக்கூடிய விஷயங்கள் தான். அப்புறம் தான் அந்த மாநிலத்திலிருந்து வேறு மாநிலத்திற்கு வழக்கு மாற்றப்பட்டது. எங்க தவறு நடக்குதோ அதை சுட்டி காட்ட வேண்டியது நமக்கு கடமை. அதே போல ஆசிஃபா வழக்கு எடுத்துக்கோங்க, ரொம்ப நாளெல்லாம் கிடையாது. ஆசிஃபா வழக்குல கூட 2 பிஜேபி அமைச்சர்கள் அந்த ஊர்வலத்துல எதிர்ப்பு தெரிவிச்சு யாருக்கு, குற்றவாளிகளுக்கு ஆதரவாக பங்கேற்றார்கள். எனவேதான் இதை சொல்லுகிறோம். நாங்க எதுவும் அப்படியே பூசி மறைச்சு பேசல, கட்சி அரசியல் பேசல. நடந்த விஷயங்கள் ஊடகங்களிலே வெளிவந்தது, அது அதைத்தாம நமக்கு பேசுறோம்.
சரி.
இல்ல அக்கா ஒரு நிமிஷம் இல்ல.
திரும்ப திரும்ப அவர் செஞ்சாரு செஞ்சாருன்னா செய்ய வேண்டியது இதெல்லாம் ஏன் செய்யலன்னு நான் கேட்கிறேம்மா.